உங்களுக்கு விரோதமாய் பல ஆலோசனைகளை நடத்தலாம். ஆலோசனை கொடுக்கிற மனிதர்கள் உங்கள் மேல் கோபமாய் கொடுக்கலாம். அவர்களை வித்தியாசமாய் அவர்களை வழி நடத்தலாம். சில வீடுகளிலே பிள்ளைகளை தகப்பனுக்கு விரோதமாய் ஆலோசனை கொடுத்து ஏவி விடுகிறார்கள். பிள்ளைகளை தாய்க்கு விரோதமாய், அண்ணன் தம்பிக்கு விரோதமாய், இப்படி சுற்றி இருக்கிற நிறைய பேர் சில நேரங்களிலே தவறான ஆலோசனைகளை கொடுத்து நம்மளை பிரிப்பதற்கும் அழிப்பதற்கும் முயற்சி எடுப்பார்கள். நீங்கள் யாராவது ஒருத்தர் அப்படி யோசித்துக் கொண்டிருக்கலாம், என் பிள்ளையை இப்படி பண்றாங்களே, அவன் புத்தி இல்லாத ஆலோசனையை கேட்டுக்கொண்டிருக்கிறானே. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் அந்த ஆலோசனையை கர்த்தர் அதம் பண்ண போகிறார். உங்கள் பிள்ளைகளை கொண்டு உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய குடும்பத்தையும் கெடுக்க நினைக்கிற அந்த ஆலோசனைகளை கர்த்தர் அதம் பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய தேவன் நமக்கு விரோதமாய் பேசப்படுகிற ஆலோசனை.